தன் உயிரை மட்டுமல்ல தன் காரையும் பணயம் வைத்து சசிகுமார் என்பவரின் உயிரை காப்பாற்றியுள்ளார் இந்த கார் உரிமையாளர் முகேஷ். கேரள மாநிலம் காசரகாடில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. காரின் டேஷ் கேமரா வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. முகேஷ் தனது வீட்டில் இருந்து தனது காரில் ராயல் ஹோம்ஸ் என்ற தனது ஷாப்பிற்கு சென்று கொண்டிருந்துள்ளார். முகேஷ் காரை சரியான பாதையில் இடது பக்கம் ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது சசிகுமார் என்பவர் பஸ்ஸை ஓவர்டேக் செய்வதற்காக பாதையை மாற்றி இடது பக்கம் ஸ்கூட்டரை ஓட்டி பஸ்ஸை முந்த பார்க்கின்றார். வலது பக்கம் சென்ற பஸ்ஸை ஓவர்டேக் செய்ய பாதையை மாற்றி இடது பக்கம் ஸ்கூட்டரை சசிகுமார் வளைக்கும் போது எதிர் திசையில் இடது பக்கம் காரை ஓட்டி வருவதை பார்த்ததும் மோத போகின்றது என்ற பதட்டத்தில் ஸ்கூட்டரில் வந்த சசிகுமார் நிலை தடுமாறி சாலையில் ஸ்கூட்டரோடு விழுந்து விடுகின்றார். ஒரு நொடி கார் முன்னே சென்றிருந்தாலும் சசிகுமாரின் மீது கார் ஏறியிருக்கும். ஆனால் காரை ஓட்டி வந்த முகேஷ் அந்த பதட்டமான நேரத்திலும் சாமர்த்தியமாக யோசித்து காரை அவர் மீது ஏற்றாமல் இருக்க தன் உயிரையும் தன் காரையும் பணயம் வைத்து என்ன செய்தார் என்பதை பாருங்கள். தான் வளைக்கும் பக்கம் எலக்ட்ரிக் கம்பம் இருக்கின்றது என தெரிந்தும் காரை ஓட்டி அவர் சசிகுமார் மீது ஏற்றாமல் இருக்க சட்டென சாலையை விட்டு இந்த உலகில் இருக்கின்றார்கள் என முகேஷ் அவர்களின் செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. இது அனைத்தும் முகேஷ் அவர்கள் காரின் டேஷ் கேமராவில் பதிவாகியுள்ளது.